ஒருத்தன் கடவுள பார்க்கணும்னு கடுமையா தவம் இருக்கிறார். அப்போது கடவுள் அவன் முன்னே தோன்றினார்.
உன் பக்திக்கு மெச்சினேன், என்ன வரம் வேண்டும் என்று கேள்.
அப்போது அவன்
நான் பெரிய பணக்காரன் ஆகணும்.
என்று சொல்கிறான். சரி வா என்று ஆத்தங்கரைக்கு கூட்டிக்கிட்டு போறாரு கடவுள். அங்கே கூழாங்கல் குவியலை காட்டி
இதுல ஒரே ஒரு அதிசய கல் இருக்கு. அந்த கல்லை எடுத்து எந்த தகரத்தை தேய்த்தாலும் அந்த தகரம் தங்கம் ஆயிடும்.
அப்படின்னு சொல்லி கடவுள் மறைஞ்சு போயிட்டாரு. உடனே அவன்
ஆஹா, நமக்கு கிடைச்சது நல்ல அதிர்ஷ்டம்.
என்று சொல்லிவிட்டு ஒரு தகரத்தை எடுத்து வந்து ஒரு கல்லை எடுக்கிறான், தேய்க்கிறான். தங்கமாகல தூக்கி போட்டுறான். திரும்ப வேற ஒரு கல்லை எடுக்கிறான், தேய்க்கிறான், தங்கமாகல தூக்கி போட்டுறான். இப்படியே தூக்கி தூக்கி போட்டு கல்லெல்லாம் தீர்ந்து கொஞ்சமாகத்தான் இருக்கிறது. அப்போது திடீர்னு பார்த்தா அவன் கையில் இருக்கிற தகரம் தங்கமாக மாறிடுச்சு. ஆஹா, கிடைச்சிடுச்சு கல்லு அப்படின்னு அவன் இன்னொரு கைய பார்த்தா அந்த கல்லு ஆத்தோட அடிச்சிட்டு போயிடுச்சு. எப்பவும் தேய்ச்சிட்டு தூக்கி போடுற வேகத்துல தன் கையில இருந்த கல்லை வேகமாக தூக்கி போட்டான். அது ஆத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு. போச்சே, என் கல்லு போச்சே என்று கத்தினான். அப்போ கடவுள் சொல்றாரு, அவசரப்பட்டுட்டியே குமாரு அப்படின்னு. இப்படித்தாங்க நம்மளும் அவசரத்துல கிடைச்ச பல வாய்ப்புகளை தவற விட்டுறோம்.